தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனலின் மாலை நேர வணக்கங்கள். நான் எனது சொந்த குரலாக ஒரு நாட்டுப்புற பாடல். இந்த பாடல் பிடித்திருந்தால், மிகவும் பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் ஒரு லைக், ஒரு ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி எனது சேனலுக்கும் தாங்கள் ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதோ உங்கள் மத்தியில் இந்த பாடல். தன்ன நன்னே நான நன்னே தானே தானா நான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தன்னான நானே நன்னே தன்னானே தனே தானே நன்னே தானே நன்னே தன்னானே. கண்டாங்கி சேலை கட்டி ஏ உள்ள கை நிறைய கொசுவை வைத்து, அப்படி கை நிறைய கொசுவை வைத்து, அப்படி கை நிறைய கொசுவை வைத்து கரையோரம் போறவளே கண்ணம்மா, கரையோரம் போறவளே கண்ணம்மா, மாமனை கண்டுக்காம போற எண்ணி என்னம்மா, மாமனை கண்டுக்காம போற எண்ணி என்னம்மா. தன்னான நன்னே தானே தானான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தானே நானே நன்னே நான நன்னே தன்னான நானே நன்னே தானே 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 நன்னே தானே நன்னே தன்னானே. மல்லிகை சரந்தொடுத்து, மல்லிகை சரந்தொடுத்து மகுடமாக சூடிக்கிட்டு புள்ள மகுடம் மக சூடிக்கிட்டு அப்படி மகுடம் மக சூடிக்கிட்டு மலை நிற வேலையில கண்ணம்மா, மலை நிற வேலையில கண்ணம்மா, இந்த மச்சான மதிமயக்கி போற எண்ணி என்னம்மா, நம் மச்சான மதிமயக்கி போற எண்ணி என்னம்மா. தன்னான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே நான நன்னே தானே தானே நன்னே நான நன்னே தன்னான நானே நன்னே தன்னானே தானே நானே நன்னே தானே நன்னே தன்னானே.